90s கிட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து cartoon network சேனலுங்கிறது ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் இன் ஹார்ட் வந்து பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக.
ம் சரி, 2K கிட்ஸுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சு தெரியாது.
கொன்று
உமா பார்க்குறாங்க. எனக்கு எப்படி டிவிலாம் யூஸ் பண்ணுறதே இல்லையே, cartoon network லாம் பார்க்குறாங்களா?
நீங்கள் உங்களை மட்டுமே வச்சு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாருக்கும் அந்த கேஸ் கிடையாது. பட் நம்ம வந்து என்ன சொல்கிறது,
இருந்தாலும் என் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது தாயா, பொது உடைமையாக பேசுகிற பத்தியா, தனிப்பட்ட விஷயமா இல்லை, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்ற பத்தியா, I like it.
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. பட் வந்து cartoon network அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து உருவாகி தொடங்கி வந்து ஒரு 32 வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. அதாவது அக்டோபர் 1ஓட, நம்ம அக்டோபர் 1னா நேற்று முந்தா நேற்று போட்டிருக்கோம் வீடியோ.
ஓகே, நம்ம ரொம்ப இயர்லி ஸ்டேஜ்லேயே சிஎன் பார்த்துருக்கோமோ? ஏன்னா 32 வருஷம் அப்படின்னும் போது இப்போ எனக்கே 23 வருஷம் ஆயிடுச்சு.
ஏர்லி ஸ்டேஜ். ஏய், இந்தியாவிலே ஒரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது எப்படி லான்ச் பண்ணியிருக்காங்கிறத பார்த்தோம்னா, இப்போ தூர்தர்ஷன், பொதிகை இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல.
ஓகே. ஆ
இது வந்து என்னாச்சுன்னா, காலையில் வந்து உங்களுக்கு ஹிந்திலையும் மாலையில் வந்து இதாகவும் வரும், தமிழ்லையும் வரும். இந்த ஒளியும் ஒளியும்லாம் பார்ப்பாங்களே, இதே மாதிரி தனித்தனி சேனலாக இல்லை.
ஆ
இப்போ இருக்குது, அப்பையில் வந்து தனித்தனி சேனலாக இல்லை. ஒரு சேனலை வந்து 2 ஸ்லாட் டைம் பிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இங்கிலீஷ் மூவிலாம் அங்கே இந்தியாவில் போடுவாங்கள்ல, அப்போ அந்த மாதிரி இந்த மூவிஸ் நம்ம இதெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு சேனல் அதோட ஸ்லாட்டை பிரித்து ஒரு டைமில் வந்து cartoon network இருக்கும், மீதி டைமில் வந்து அந்த அந்த சேனலும் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக இது வந்து 95ல் வந்து இந்தியாவில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் 2000லேயோ ஏர்லி 2Kல வந்து இந்த மாதிரி cartoon network ஒரு சேனல் ஆரம்பிச்சு அப்படி போக ஆரம்பிச்சது.
ஆனால் ரொம்ப என்னோட சைல்டுஹுட்டை பாதிச்சதெல்லாம் வந்து இந்த சுட்டி டிவி, சிஎன் நெட்வொர்க்கு, டிஸ்னி, இந்த மாதிரியான
ஜெட்டிக்ஸு, டிஸ்னி எக்ஸ்ட்ரீம் சொல்லவே தெரியுது.
ஜெட்டிக்ஸு ஒரு தூக்கிட்டானே தெரியாமல் தேடிக்கிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா தான் ஏதோ பண்ணிட்டாரு, காசு கொடுத்து அந்த சேனலில் நிப்பாட்டிட்டாருன்ட்டு.
பொழுதோட இதையே பார்த்துட்டு இருக்காங்க.
எங்கள் அப்பா வேற கேபிள் ஆப்ரேட்டரு, அவர் தான் ஏதோ பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிட்டாருன்னு அழுதுருக்கேன். தேடுவேன், நைட்டு பூரா உட்காந்துருவேன், காணோம் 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 அப்படிலாம் தேடி இருக்கேன்.
அப்புறம் தான் தெரியுது டிஸ்னி எக்ஸ்டியே வந்து ஜெட்டிக்ஸ்ல இருந்தா மாறினது.
ஆ தேடி வாங்கிட்டேன், அவங்க ஒரு கொலாபரேஷன் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்றது.
இப்போ அப்படி சொல்கிறோம். இப்போ டிஸ்னி எக்ஸ்டி தேடுற பசங்க என்ன பண்ணுவானு, இப்போ மார்வல் ரெஸ்கியூன்னு மாற்றி விட்டானுங்க தமிழ் இங்கே
ஆ சரி, இப்போ இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றாங்க இதில் இல்லையா, சரி இதில் பார்த்துட்டு போகிறேன்னு போயிடுவாங்க. நம்மள இயர்லி ஸ்டேஜ் மெமரிஸ்ன்றது ரொம்ப அற்புதமானது. எத்தனை டியூஷனுக்கு போகாமல் நான் அடி வாங்கியிருப்பேன் தெரியுமா? cartoon இருக்குன்னா 6 மணி 5 மணிக்கு தான் முக்கியமான ஷோஸ்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி ben 10, Tom and Jerry, இந்த மாதிரி முக்கியமான சீரீஸ் வர்றது வந்து அது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நேரம்.
dragon பால்
ஏன்னா வந்து ஸ்கூல் விட்டு வரோம் அப்படின்னா அடுத்து நமக்கு என்ன டியூஷன் அப்படின்ற ஒரு டைம் போகும்போது இதெல்லாம் போட்டு பக்கத்து வீட்டில் உட்காந்து இது பண்ணிட்டு டியூஷன் எங்கெல்லாம் தெரியாமல் அங்கே ஃபோன் போட்டு அடி வாங்கின காலங்கள்லாம் இருக்குது.
அது வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து cartoon வந்து பரிச்சயப்பட்டது வந்து சன் டிவியில்.
ஆ
சன் டிவியில் வந்து ஆமாம், my dear பூதம் காலகட்டத்தில் வந்து இந்த குட்டீஸ் சாய்ஸ்னு ஒன்று போடுவாங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி அப்படியே பேக் டு பேக் பார்க்குறது.
சரி.
அதில் வந்து cartoon வந்து போடுவாங்க. எனக்கு வந்து இந்த பேட்மேன் கேரக்டர் அதில் வந்து ரேண்டமாக போடுவாங்க. இன்டர்நேஷ்னல் cartoon வந்து தமிழில் டப் பண்ணி குட்டி குட்டியாக போடுவாங்க சுட்டி டிவிலாம் வர்றதுக்கு முன்னாடி.
ஓ
அப்படி போட்டுட்டு இருக்கல எனக்கு அப்படி தான் பழக்கம். அப்புறம் வந்து இந்த நமக்கு சுட்டி டிவி, அப்புறம் இந்த மாதிரி ஜெட்டிக்ஸ்லாம்
அப்ப அந்த ஹங்காமா போகலாம் லேட்டரா தான் வந்துச்சா?
லேட்டாக தான் வந்துச்சு.
ஆ.
ஜெட்டிக்ஸு ஐ மீன் லேட்டாக தான் நமக்கு அறிமுகமாக இருக்கும். இந்த cartoon network மாதிரி வந்து அதை முன்னாடியே லான்ச் பண்ணிருக்கலாம், நம்ம லேட்டாக தெரிய வந்துருக்கலாம். நமக்கு எக்ஸாக்டாக வருஷம் தெரில, அதை பார்க்குறதுக்கு விக்கிபீடியா இருக்குது.
ம். ஆமா, அது எங்கள்கிட்ட தேடாதீங்க, விக்கிபீடியால போட்டுக்கோங்க.
ஆமாம், அப்படி இருக்கையில் ஜெட்டிக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. பவர் ரேஞ்சர்ஸ் அது இதுன்னு. இதை பார்த்து சக்திமான் பார்த்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்பாங்க.
ஆமா
பவர் ரேஞ்சர்ஸ் பார்த்து காப்பாற்றுறதுன்னு சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்பாங்க. பார்த்தா ஜெட்டிக்ஸ் அப்படி இப்படின்பாங்க. சரி, இந்த ஜெட்டிக்ஸ் என்னங்கிறத தேடி பார்க்கையில ஜெட்டிக்ஸே இல்லையா. நான் தேடுற காலகட்டத்தில் ஜெட்டிக்ஸ் போயிடுச்சு.
ஆமா, அது ஒரு காலகட்டத்தை தாண்டி போயிருச்சு. அடுத்து ஹங்காமா போகணும் வரனால நம்ம சின்சான் டோரிமான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டைலில் போயிட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த ben 10 அந்த லேபிள், பேகு, வாட்டர் can, இந்த மர்ச்சன்டைஸ்லாம் பார்த்தோம்னா எல்லாத்துலேயும் ben 10.
ம். நம்ம வாழ்க்கையில பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது ben 10 தான்.
அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க. என்னடா இது, என்ன இது அப்படிங்க.
ஐயா, ஸ்கூல்ல டிராயிங் காம்படிஷன் வச்சா கூட நான் அவனை தான் இங்கே வரைஞ்சி தொலைச்சேன்.
ஆமா ஆமா, சிறுவர் மலர்ல அந்த டிராயிங் வரைவாங்களா, அது கூட ben 10 வந்து.
திறந்து பார்த்தா பென்டனா இருப்பாங்க. நான் வரைஞ்சி திட்டு வாங்கினேன். அவங்க என்னடா பூ வரைய சொன்னாங்க.
ம்
எனக்கு ben 10 தாங்க தெரியும்னு சொல்லி ben 10 வாட்ச் வரைகிறது, பென்டனை வரைகிறது, இந்த மாதிரியான
கேஜிஎஃப் படம் இருக்குல்ல, அதில் பிரகாஷ் ராஜ்லாம் என்ன எலவேட் பண்ணார், ben 10 இந்த மாதிரி குட்டி குட்டியாக நமக்கு எலவேட் பண்ணி வச்சு யாருப்பா இவர் அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் சொல்லி, அவன் யார் தெரியுமா, வாட்ச் கிடைக்கும் தெரியுமா, அது இதுன்னு சொல்லி.
எலிவேட் பண்ணி வச்சுட்டாங்க. கிளாஸ் பிள்ளைங்கெல்லாம் அதிகமாக கேர்ள்ஸ் பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
கேட்கும் போதெல்லாம் பெரிய பில்டப்பாக சொல்றது. அவன் ஏழு கதை மாதிரி சொல்லுவேன். நான் ஒரு நரேட்டராக அந்த இடத்துல ஃபீல் பண்ணுவேன். அந்த கதையை சொல்லி முடிக்கும் போது டேரக்டர் மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கேன். யார் இந்த ben 10 அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதுலாம் ஆர்வம் வந்துச்சு.
ம்.
அப்படி தான் எனக்கு சிஎன் cartoon நெட்வொர்க்குங்கிற ஒரு சேனலே தெரியும். பென்டன்கிற ஷோவே வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க பண்ணதுங்கிறது அப்புறம் தான் தெரியும்.
ஓகே, இந்த மாதிரியான நிறையா ஷோஸ் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. அதை அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம்.
power puff girls அப்படிங்கிற ஒரு cartoon வந்து சிஎன்ல தான் போடுறாங்க. அது ஒரு பக்கம். இது வந்து எனக்கு சன் டிவிலே தெரியும், குட்டி சாய்ஸில் போடுவாங்க.
ஓ,
அப்படி போடையில் வந்து என்னன்னா அந்த ஷோ நல்லா இருக்கே, இது ஒரு கதையே இல்லாமல் இருக்கும். அவங்க போடுற எபிசோட்லாம் ரேண்டமாக ஒரு எபிசோடு போடுவாங்க, அதில் நம்ம கதையே புரியாது, ஆனால் நல்லாயிருக்கும். அப்படி இருக்கும். இது என்னது ஃபுல்லாக இருக்காங்கிறது நமக்கு ஒரு அந்த புரிதல் வந்து அப்போ இருக்காது.
திடீர்னு 3 எபிசோடு வந்து ஒரே மாதிரியான இதில் கொண்டு போவாங்க, ஒரே மாதிரியான கதையில் டூ பி கண்டினியூன்னு சொல்லி போட்டு அந்த 3 ஸ்டோரிக்கு மட்டும் ஒரே லைனில் இருக்கும்.
ம்
நல்லா போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த இடைவேளைன்ற மாதிரி ஒன்று போட்டு விட்டு ஒன்று டெம்ட் ஏற்றுவாங்க. அது நாளைக்கு வரையும் உட்காந்துருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு இது எப்படி பார்க்க தோணுச்சு அப்படின்னா, நான் ரெகுலரான ben 10 இந்த மாதிரியான ஷோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் சாப்பிட்ணும் அப்படின்னா நான் cartoon பார்த்து தான் சாப்பிடுவேன். அப்போ அது போடும்போது எனக்கு பிடிச்ச ஷோ எதுவுமே ஓடலை. சரி, எதையாவது போட்டு உட்காந்து பார்க்கலான்ற போது தான் இதை பார்க்கும்போது 3 பெண்கள், 3 பேத்துக்கு ஒரு ஒரு பவரு, அந்த அது என்னது ஐஸ் கட்டியாக மாற்றுவாங்க, அப்புறம் இன்னொன்று பவர்ஸ்லாம் இருக்கும், இதெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பித்தேன்.
அவங்க வந்து ஒரு டாக்டர் வந்து உருவாக்குவார்.
ஆ
இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கொட்டி இன்ட்ரோவே அப்படி தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஆக்சுவலி வந்து நான் அந்த குட்டி ஸ்டேஜ்லாம் பார்த்துட்டு மறந்துட்டேன் அப்படி ஒரு ஷோ இருக்குது.
ம்.
லேட்டாக cartoon network பார்க்கும்போது இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது தான் அப்போ அப்படிங்கிற மாதிரி ஞாபகம்.
இந்த இது அப்படின்ற மாதிரி ஆச்சு.
ஆமாம், வேற ஷோ சொல்லணும்னா டிராகன் பால்.
சொல்லுங்க.
ம்.
அனிமேயை வந்து ப்ராப்பராக வந்து இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து சிஎன் தான், cartoon network தான். டிராகன் பால் வந்து டிராகன் பால் மூலமாக இங்கிலீஷ் டப்பில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஏர் ஆகிருக்குது.
ம்.
அதுவும் வந்து காலெல்லாம் போட மாட்டாங்க, நைட்டு போடுவாங்க. நைட்டு வந்து டிராகன் பால் ஒரு 10 மணிக்கு அந்த மாதிரி போடுறது.
ஏன் வெளிநாட்டுக்காரனுக்கு அது அப்போதான் கால்லன்றதுனாலயா?
அப்படிதான். இல்லை, மோஸ்ட்லி வந்து எல்லா ஷோஸும் வந்து தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா தமிழ் டப்பிங் பாதி, இங்கிலீஷ் பாதின்னு இருக்கும். இங்கிலீஷில் இதுக்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் நைட் தான் பண்ணுவாங்க. அதனால வந்து நிறைய 90s கிட்ஸுக்கு வந்து இந்த டிராகன் பாலுங்கிறது முத முதல்ல பார்த்த அனிமே. அனிமேனா என்னன்னே தெரியாமல் இல்லை பார்க்காம இருப்பாங்க. அவங்களுக்கு கூட வந்து இந்த டிராகன் பால்லாம் என்னங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் ஆயிடுச்சு.
ஆமாம்
அதுக்கப்புறம் போக்கிமான் வந்து அவங்க தான் இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய நமக்கு நீங்கள் அந்த ஷோ ஃபுல்லாக பார்த்துக்க மாட்டீங்க, ஆனால் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மூமெண்டெல்லாம்.
ஆமாம். இல்லை, ஏதோ ஒரு இடத்துல அதை கடந்தாச்சு போயிருப்போம்.
ஆமாம்,
டிவியில் பார்த்துட்டு போயிருப்போம், இல்லை குறிப்பிட்ட சீன் மட்டும் பார்த்துட்டு அடுத்து கடந்துருப்போம். யாருமே முழுசாக பார்த்துருக்க முடியாது. இப்போ பென்டனே நான் முழுசாக பார்த்துருக்கேன்னு கேட்டால் ஒரு வேளை பார்த்துருக்கலாம், ஆனால் இப்போ மறந்துருக்கும்.
உங்களுக்கு தெரியாது பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு.
ஆ, எந்த கதை எங்கே கண்டினியூ ஆகுதுன்னே தெரியாது. ஆனால் இப்போ நான் ரிப்பீட் வாட்சில் பார்த்தேன்னா அந்த கதையோட எனக்கு கோர்வையாக ஞாபகம் வரும். இந்த மாதிரி தான் நிறையா இது இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய ஷோஸ் இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து இந்தியாவுக்குள்ள வந்து அப்புறம் இந்த இவங்க அந்த நமக்கு சின்ன பசங்க இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுற cartoons எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்லி இந்த ஹிந்து கடவுள்கள் இருக்காங்களே,
அப்ப வந்து இது கதையாலாம் இல்லை, இங்கே மாத்துனதா?
இங்கே இந்திய புராணங்கள் இருக்கிறதுல இந்த மகாபாரதம், ராமாயணம்
அப்ப சோட்டா பீம்லாம் உட்காந்து மாத்திருக்காங்களா?
அதெல்லாம் வந்து ஃபாரின் இதெல்லாம் கிடையாது.
வராதா?
இதெல்லாம் வந்து இங்கே இது தமிழ் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணது. நம்ம இது பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி கடவுள்களோ இல்லை புராணமோ அந்த இதை வச்சு எடுத்து
ஆ. கிருமாடாவை கிருஷ்ணர் காப்பாத்தலையா? அப்ப கொல்லலையா?
இவங்க ஃபிக்ஷன் இவங்க பண்ண ஃபிக்ஷன் அது. ஓகேவா? ஏன் ஷாக் ஆகுற?
ஏன் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன் லிட்ரலி இது கதை சோட்டா பீம் கதையே வந்து அப்படிதான் எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு.
பேஸ் பண்ணி அதை எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இது ஒரு ஃபிக்ஷன், ஒரு புராணத்தை பேஸ் பண்ணி.
அப்ப இது வெளிநாட்டுல பார்த்தவனுக்கு கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கான்னு தெரியாது, கிருமாடாவை யாரு கொன்னான்னு தெரியாது.
மைட்டி ராஜுன்னு ஒரு பையன் இருப்பான், ரெண்டு முடி வச்சிருப்பாள் சோட்டா பீம்ல ராஜுன்றவட.
ஆ. ஆமா, அவனை ஹீரோவா வச்சு ஒரு இது எடுத்திருப்பாங்க.
அப்ப அவன் இங்க வந்து சட்டை போடாம அவன் அந்த பையன் வந்து அண்டர்வேரோட சுத்திட்டு இருப்பான்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையில அவன் இருப்பான்.
இங்கே போனோம்னா ஒரு சயின்டிஸ்டோட பையன் வந்து ஹைடெக்காக வந்து சட்டை மாத்திட்டு இது மாதிரி தெரியுமா, ஸ்கூல் படிச்சுட்டு சூப்பர் சூப்பர் ஹீரோவாக சுற்றிட்டு இருப்பான். இந்த மாதிரி சிஎனுக்கு வந்தோம்னா நிறைய ஷோஸ் வந்து டாம் அண்ட் ஜெரி போட்டிருக்காங்க.
ம்.
இங்கே டாம் அண்ட் ஜெரிலாம் சிடி வாங்கி பார்த்த கதைகள்லாம் இருக்கும். ஓகேவா? ஆனால் ப்ராப்பராக வந்து ஒரு சேனலை ஏர் பண்ணது இதுதான். அப்புறம் மிஸ்டர் பீன்லாம் அதில் போட்டிருக்காங்க.
ம்.
இது போக என்ன ஷோ போட்டிருக்காங்கன்னா டிசியோட டீன் டைட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ. அந்த பேட்மேனோட சன் ராபின் இருப்பார், அவரோட டீம் வந்து ஒரு நெக்ஸ்ட் அவெஞ்சர்ஸ் மாதிரி அங்கே நெக்ஸ்ட்டு ஜஸ்டிஸ் லீக் ஒரு கதை ஒன்று போயிட்டு இருக்கும்.
ஆமா.
அதை வந்து கிட்ஸ் வெர்ஷனாக ஒன்று பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அடல்ட்டாக இல்லாமல் சின்ன பசங்க பார்க்குற மாதிரி அது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜானி பிராவோ பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து dexter's laboratory ஒன்று பண்ணியிருப்பாங்க.
அது நல்லா இருக்கும் டெக்ஸ்டர்ஸ் லெபார்டரி.
ஆமாம். அப்புறம் இந்த ஹடி மேரா படின்னு ஒன்று போடுவாங்க. அது இங்கிலீஷில் வேற ஒரு பேர் வரும், ஹடி மேரா படி ஹிந்தியில் வச்சுருப்பாங்க.
அடிமனப்படி.
ஆக்சுவலி இந்த உங்கள் நண்பன் இலுப்பன்னு ஒரு பாட்டு போட்டு பண்ணுவாங்க.
ஆ.
அதோட ஒரிஜினல் நேம் வந்து the grim adventures of Billy and Mandy.
ம்.
ஓகேவா?
சரி.
பில்லி அண்ட் மேண்டிங்கிற ஒரு ட்வின்ஸ் இருப்பாங்க, ஒரு பிரதர் சிஸ்டர். அவங்களோட ஒரு இந்த கிரிம் ரீப்பர் தெரியுமா, ஒரு எலும்பு கூடு வந்து இப்படி வெட்டிட்டு போகும்போது யமன் மாதிரி வந்து அந்த அந்த ஒரு கேரக்டர் வந்து இவங்கள்ட்ட மாட்டிக்கிறோம்.
ஆமா. ப்ரோ கதவ தொறங்க நான் கொன்னுட்டு வரேன் அப்படின்னு. ஆ.
அது அது ஒரு ஃபன்னாக வந்து கோக்கியாக ஒரு டார்க் ஹியூமராக போகும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கதை. அடுத்து வந்து இங்கே இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த சோட்டா பீம் அந்த மாதிரி வந்து இதுவும் வந்து பேஸ்டு ஒரு மித்தாலஜி புராண கதையை பேஸ் பண்ணி அந்த கடவுள் கேரக்டரை பேஸ் பண்ணது தான்.
ம்.
பட் ஆனால் அதுலேயே வந்து ஒரு நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஷோ,
காமெடியா கொண்டு போயிருப்பாங்க.
காமெடியாக போகிற ஷோ, roll no 21. அதாவது வந்து கிருஷ்ணர் வந்து வந்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பார், ஸ்கூல் பையனாக இருப்பார்.
ஸ்கூல் பையனா இருப்பாப்ல. ஹெட் மாஸ்டரா வெளில இருப்பாப்ல.
இங்கே வந்து கனிஷ்க் இருப்பார். அது வந்து அந்த ஐடியாவே சூப்பராக இருக்கும். இங்கே இவனை வந்து ஸ்கூலை விட்டு வெளியே தள்ளுறதா அவன் நோக்கம், இவனை எப்படியாவது இது பண்ண வச்சிடணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. எல்லா டீச்சர்ஸும் வந்து வில்லன்.
இந்த மாரிலாம் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாய்ங்க சினிமா? அங்க வந்துட்டு இன்னும் நல்லா நான் அதையே தான் எடுப்பேன்னு சொல்லி எடுத்தா இது அவமானப்பட்டுக்கிறாய்ங்க. இங்க வந்து அதையே எவ்வளோ புதுசா காட்டலாம் அப்படின்னு சொல்லி.
இதுலயும் கதைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா எபிசோடும் ஒரே கதை தான்.
ஆ.
இதான் இதை பிளான் பண்ணுவாங்க,
என்ன ஹீரோ, வில்லன் இவருக்கு வந்து இவர அழிக்கணும்.
கடைசியில் அவர் ஜெயிப்பார்.
ஆ.
ஆனால் இப்போ அது என்னன்னா சண்டை ஓடையில ஒரு அந்த காஸ்டியூம்லாம் சேஞ்ச் ஆகிட்டு ஒரு இது ஒரு வாய்ஸ் டோனே மாறிடும்.
கிருஷ்ணர் வந்து தான் ஐடென்டிட்டி தெரியாமயே இருப்பாரு. ஆனா அவர் ப்ளூ கலர்ல தான் இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
என்ன என்ன உங்க ஏமாத்து?
இது கார்ட்டூனுக்குள்ள லாஜிக்கு இல்லை, கார்ட்டூனுக்கு அது ஒரு கோக்கையாக ஒரு மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க, நல்லா இருக்கும் பார்க்க.
அப்போதைக்கு தெரியல. ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷோ வந்து அப்பையில் அந்த மாதிரி இவங்க இந்தியாவில் பண்ணதில் அது ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து courage the cowardly dog, இந்த ஒரு
உண்மையா எனக்கு புடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஷோ.
பேய் வீடு இருக்கும்.
இது நைட்டு மட்டும் தான் போடுவான் இதுவும்.
இப்போ உங்களுக்கு போட்ட ஷோஸ் ஃபுல்லாக வந்து இந்த ரோல் நம்பர் 21லாம் வந்து லேட்டராக வந்தது.
ஆ.
முன்னாடி ஓஜிசிஎன்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து வேறு வேறு ஓவர்சீஸ்லேருந்து நிறைய அனிமேட்டட் ஷோஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய குழந்தைகளோட ரசிப்புத்தன்மை இருக்குல்ல, அதை வந்து மெருகேற்றிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஏன் இதுவும் ப்ரூட்டலா இருக்குங்க. ப்ரூட்டலா இப்ப இருக்கிற மாதிரி ரத்தம் தெறிக்கிறதுன்னு இல்ல. ஒரு பயம் கொடுத்துற விஷயம் இருக்குல்ல.
ஹாண்டிங்காக இருக்கும்.
ரொம்ப அந்த நாய் எப்படி போத்திட்டு படுத்திருக்குமோ அது மாதிரி அந்த மாதிரி தான் அது பார்க்க முடியும்.
இல்லை ரொம்ப குழந்தைகள் பார்க்குறாங்க இருக்க, குழந்தைங்க மட்டும் பார்க்க முடியுங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப மெச்சூர்டாகவும் இருக்கும் அது.
ஆ.
அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப வயலன்ஸாக இல்லாமல்.
இல்ல இப்ப பார்த்தாலும் எனக்கு அது நிறையா இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அந்த தாத்தாவையும் அந்த பாட்டியும் காப்பாத்துறது தான் அந்த நாயோட மொத வேலையா இருக்கும்.
அந்த அதான் அது சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னல் cartoons அனிமேட்டட் ஷோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளோட ரசனையை வந்து இன்னும் மேம்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதான் உண்மை.
கண்டிப்பா.
இப்போ வந்து அதான் நிலைமைன்னு கேட்டால் இப்போ ரொம்ப சைல்டிஷாக நிறைய எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா ஷோஸும் அப்படி, எல்லா சேனல்ஸும் அப்படி மாறிடுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து சிஎன் மூட போகிறாங்க, சிஎன் ஷட் டவுன் பண்ண போகிறாங்க, ஷட் டவுன் பண்ண போகிறாங்கன்ட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. இது உண்மையா பொய்யாங்கிறது நம்மளால கன்ஃபார்மே பண்ண முடியல.
ஏன்னா வந்து திரும்ப திரும்ப நியூஸ் தான் பரவுது, அது ரூமராக போயிடுது, கிளாரிஃபிகேஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரில.
ஆனால் இப்போ இருக்கிற சில்ட்ரன்ஸுக்கும் சரி, இல்லை இப்போ வளர்ந்துக்கிற டீனேஜ் பசங்களுக்கும் சரி, இதோட இது தெரியல. இது ஒரு வந்து நியூஸாக கடந்து போயிடுறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப பாதிக்கும். ஏன்னா வந்து மூட போகிறாங்க, அவங்க கம்பெனி தானேப்பா, அதை மூடினா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நம்ம பார்த்து வளர்ந்த ஒரு விஷயத்தில் அதுவும் ஒன்று. அதனால அது கொஞ்சம் நமக்கு இதாக இருக்குது.
அது வந்து இப்போ ஒரு நம்மளோட சைல்ட்ஹுட்டை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி cartoon சேனல் சிஎன்னு இல்லை, நிறைய சேனல் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக மாற்றுதுன்னா அது இதுவும் ஒரு தனி இடம் வகிச்சிருக்குங்கிறப்போ அது மூடுறது ஒரு வேளை மூடினாங்கன்னா அது உண்மையான நமக்கு தெரில.
ம். இல்லை, ஒரு cartoon கேரக்டருக்கு வருத்தப்பட்டு அழுதவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
அதெல்லாம் உடஞ்சிருச்சு. போ அனிமே உள்ள வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கடந்து வந்தாச்சு.
இல்லை, இப்போ கூட இனிமே இந்த cartoon வராது அப்படின்னு ஒரு நியூஸ் போட்டால் கூட அதுக்கு ஃபீல் பண்ணுற ஆட்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா வந்து நிறைய பேர்த்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ பென்டனையுமே நீ பாரு, ஏதோ ஒன்று இது பண்ணி, இப்போ இங்கே நம்ம ஊர் நேசமணிக்கு நடக்கலையா, நேசமணி செத்துட்டார் சீரியஸாக இருக்குன்னு ஓட்டிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த மாதிரியான கேரக்டர்ஸுக்கும்.
ஆமாம்,
சின்சானுக்கு எவ்வளோ நடந்திருக்கு. இப்போ சின்சான்றது ஒரு ரியல் கேரக்டர், அவங்க இறந்துட்டாங்க ஆக்சிடென்ட் சொன்னதுக்கப்புறம் அப்படியான்னு தேடி போய் அதுக்கு ஃபீல் பண்ண ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆனால் அது ஃபேக்கு.
அது ஃபேக்கு. ஆனால் அந்த எமோஷன்ஸ் உண்மை தானே.
அந்த மாதிரி அது ரைட்டு, அதெல்லாம் உண்மைதான்.
ம்.
இப்போ வந்து சிஎன் வந்து ஆல் ஓவராக ஷடவுனா இல்லை இந்தியாவில் மட்டும் ஷடவுனா என்னங்கிறது நமக்கு தெரில. அவங்க வந்து ஆனால் இன்னொரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அடல்ட் ஸ்விம்ன்ட்டு இன்னொரு பிளாட்ஃபார்ம் இருக்குது அவங்களோடது.
ம்.
இதில் வந்து மெச்சூர்டு cartoons லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த கம்பால்ஸ் அது இதுன்னு நிறைய வந்து ரிக்கன் மாட்டி அது இதுன்ட்டு நிறைய அடல்ட் பார்க்கக்கூடிய மெச்சூர்டு கண்டென்ட்லாம் வந்து அதில் போட்டுட்ருக்காங்க. நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுற இன்னும் வந்து அந்த பாப் கல்ச்சரை வந்து மேம்படுத்துகிற கூடிய ஒரு அனிமேட்டட் ஷோஸ்லாம் வந்து அது ஸ்பெஷலாக போட்டுட்ருக்காங்க.
ஆனால் அதெல்லாம் இங்கே டெலிகாஸ்ட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா இங்கே அடல்ட்ஸ் ஒன்லின்னு சொல்லி படம் போட்டால் கூட, தேட்டரில் போட்டால் கூட அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, என்ன ரத்தம் தெரிக்குதுன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள். இப்போ வந்து அடல்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் டிவியில் விட்டானா கிட்டத்தட்ட கேஸுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் நிற்பாங்க எல்லாம்.
இல்லை, அது டிவியில் வராது.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரூட்டலாக இருக்கும். அது டிவிலே போடவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
அப்போ ஓடிடியில் அந்த மாதிரி தளத்தில்.
ஓடிடியில் இப்போ அவங்க அடல்ட் ஸ்விம் வந்து அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா அது நெட்ஃப்ளிக்ஸு இவங்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கி ரிக்கன் மாட்டிலாம் போனீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி உசுமாக்கி அப்படிங்கிற ஒரு அனிமே இப்போ வந்திருக்கு.
ம்.
அந்த உசுமாக்கி இல்லைப்பா,
அந்த உசுமாக்கி இல்லையா? என்ன ஏமாத்தி விட்டீங்க?
ஜுன்ஜி இட்டோ அப்படின்ட்டு ஒரு ஜாப்பனீஸ் மாங்காக்கா, அதாவது காமிக் ரைட்டரு ஆத்தரு நான் வேணால் சொல்லலாம் இருக்கார்.
ஆ. ஆ. ஆ.
அவர் வந்து ஒரு ஹாரர் மாங்கா, இந்த ஹாரர் காமிக் கிரியேட் பண்ணுறவர், ஹாரர் ஸ்டோரி எழுதி அதை வரைஞ்சி இது மாதிரி அதை வந்து ரொம்ப நாள் கழிச்சு அடாப்ட் பண்ணி ஒரு அனிமேட்டட் ஷோ அனிமே வந்திருக்கு. இது உசுமாக்கினா என்னன்னா ஸ்பைரல் சுருள், ஓகேவா?
ஆமாம், அவங்க கிளானும் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் நருட்டோ பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த உசுமாக்கிக்கு அது சம்மந்தம் இல்லை, இது பொருள் ஒன்று தான்.
பட்டு பொருள் ஒன்று தானே. ஆ.
புரியும்படி சொல்லணும்னா அதுதான் உண்மை. அப்போது இது வந்து ஒரு வில்லேஜ் இருக்குது, அங்கே வந்து எல்லா பொருளும் வந்து அந்த ஸ்பைரலாக மாறுது, அதை வந்து ஹார்ன் பண்ணுது.
நீங்கள் பேய் படம், பேயை வச்சு பேய் படம் பார்த்துருப்பீங்க. பேய் இல்லாமல் பேய் கதை கேட்கணும்னா இப்போது ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஒரு எபிசோடு வந்திருக்கு, வேணா பாருங்கள்.
ஓகே,
இதெல்லாம் வந்து அடல்ட் ஸ்விம் அவங்க சிஎனோடது, அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி cartoon க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாலும் இந்த அடுத்த வேலைப்பாடுகள் வந்து ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு.
இது வேற வந்து ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மு, ஆன்லைனில் இந்த ஓடிடி அந்த இதில்
ஐயா அவ்வளோ வந்தாலும் இது மாதிரி வருமா? அதான் அந்த ஒரு மீம் கூட இருக்கும் தெரியுமா, this is excellent but I love this அப்படின்ட்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது. ஓகே, பட் இது எப்படி என்னால் இது ஜீர்ணிச்சுக்க முடியும் அப்படின்ற விஷயம் தான். இது நடக்கக்கூடாதுன்றது என்னோட இது. பட் அப்படி நடந்தாலும் அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ண நடந்தாலும்
ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் அதெல்லாம் மாறாது. இந்தியாவில் வந்து இப்போ ரொம்ப சைல்டிஷாக நீங்கள் இப்போ போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பசங்க பார்க்குற cartoon பார்க்கவே முடியாது. ரொம்ப வந்து இந்த டோராவின் பயணங்கள், சுட்டி டிவின்னு இல்லை, அதை விட ரொம்ப சைல்டிஷாக இருக்கும்.
சுட்டி டிவி போயிடுவாங்களா?
இந்த டிராயிங் வரைகிறது, நீங்கள் உட்காந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
இல்லை, அது ஒரு காலம், இப்போ பார்க்க முடியாது இல்லையா?
இப்போ அந்த மாதிரி cartoon ஷோஸே வந்து வர்றதில்ல, அவங்களுக்கு அதுக்கான சோர்ஸும் கிடைக்கிறது இல்லை.
சரி, ஓகே,
32 வருஷம் ஆன சிஎன் வந்து இன்னும் தொடரணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட விருப்பம்.
அது அவங்க கையில தான் இருக்கு. நம்ம இங்கே உட்காந்து தமிழ்நாட்டில் உட்காந்து பேசுறதுனால ஒன்றும் மாற போகிறதில்ல.
அடுத்த ஜென்ரேஷனுக்காக நம்ம பேசுகிறோம்.
இல்லை, நடுவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஹேஷ்டேக் போட்டு இல்லை மூடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் நான் அடுத்து வரல. அது என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம லேட்டராக பார்க்கலாம்.
இல்லை பெட்டிஷன்லாம் போயிட்டுருக்கு நிறைய வேர்ல்டு வைடாக வந்து நிறைய பேர் வந்து பெட்டிஷன்லாம் போட்டு சைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு Cartoon Network ல என்ன மாதிரியான ஷோஸ் வந்து நீங்கள் பார்த்து வளர்ந்துருக்கிறீங்க, இல்லை இப்பயும் பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்லை பார்த்துருந்தீங்கன்னா என்ன மாதிரியான ஷோஸ்லாம் பிடிக்கும் அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
மிஸ் பண்ணிட்டோமா?
நாங்கள் எதாவது மிஸ் பண்ணியிருந்தாலுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் பேசினதும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலுமே அதையும் சொல்லுங்கள். என்ன ஏது அப்படின்றத வந்து நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
அப்படியே வந்து ஒவ்வொரு ஷோவை பற்றி தனியாக ஒரு வீடியோ அதுக்குன்னே டெடிக்கேட்டடாக வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு <laughs>
சொல்லுங்கள். கண்டென்ட் இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் எதாவது எடுத்து பேச முடியும். அவங்க ஓப்பனாக அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட வேண்டியதுதான்.